மெரினா கடற்கரையிலும் சரி, அலங்காநல்லூரும் சரி, ஏன் தமிழகம் எங்கும் இந்த மாணவர் படையும் இளைஞர்களும் தமிழ் உணர்வாளர்களும் அமைதியான முறையில் அறவழியில் தான் போராடி கொண்டிருந்தார்கள். எங்கிருந்து புகுந்ததோ தெரியவில்லை, சில தீய சக்தி இன்றைக்கு போராட்டத்தையே திசை மாற்றி விட்டு விட்டார்கள். இன்றைக்கு தமிழகத்தை திணற வைத்து விட்டார்கள். இந்த ஜல்லிக்கட்டு மீது இருக்கக்கூடிய தடையை நீக்க தமிழக அரசு என்னதான் அவசர சட்டம் பிறப்பித்தாலும் அதை நம்ப போராட்டக்காரர்களும் தமிழக மக்களும் தயாராக இல்லை. அப்படி என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? மத்தியிலே இருக்கக்கூடிய மாநில அரசு தலையிட்டு பிரதமர் மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்க வேண்டும். வாக்குறுதி கொடுத்தால் மட்டும்தான் நிரந்தர தீர்வு ஏற்படும் என்று மக்கள் நம்புகிறார்கள். நான் கேட்கிறேன், வேறு ஒரு மாநிலத்தில் பாரதிய ஜனதா ஆண்டு கொண்டிருந்தால் அங்கே இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவினால் இதே மத்திய அரசு பார்க்குமா வேடிக்கை? அதனால் உடனடியாக பிரதமர் மோடி அவர்கள் தலையிட்டு தந்த ஜல்லிக்கட்டு மீது இருக்கக்கூடிய தடையை நீக்க ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தருவேன் என்று வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்பதே லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை. இது எல்லாத்துக்கும் மேல இந்த தமிழக அரசு ஆயிரம் மாற்றச் சொல்லலாம் ஆளுநர் உரை, ஆனால் இவர்கள் ஆட்சி மீது படிந்து விட்டது கரை. எந்த முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைகின்ற வரையில் இவர்களால் ஏற முடியாத கரை. அதனால் தானோ கொந்தளிக்கிறது மெரினா கடற்கரை. மாணவர்களே, ஒன்றை மட்டும் சொல்கிறேன். விவேகானந்தர் இல்லத்துக்கு முன்னால் நின்று போராடினீர்கள். உங்களுக்கு வேகம் முக்கியம் அல்ல, விவேகம் தான் முக்கியம். உங்களுக்கும் தேவை பாதுகாப்பு, நாட்டுக்கும் தேவை பாதுகாப்பு. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் அவசியம். நன்றி, வணக்கம்.